Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். Maadi thotam அல்லது வீட்டு தோட்டத்தில் ரோஜா செடியின் இலைகள் கருகி காய்ந்து போவது எதனால் என்று விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, வெயில் காலத்தில் ரோஜா செடியுடைய துளிர்கள் வந்து கருகுது, அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு வரோம் இப்போ சம்மர் டிப்ஸை பற்றி. வெயில் காலத்தில் துளிர்கள் கருகுது அப்படின்னாக்கா அது வெயிலால் மட்டும் கருகிறது கிடையாதுங்க. வேரில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது வந்து கருகும். அது என்னன்றதை தான் நம்ம இப்போ தெளிவாக ப்ராக்டிக்கலாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரோஜா செடி நான் வந்து நிழலில் தான் வச்சுருக்கேன். ஆலோவேரா ஜெல்லு எல்லாமே வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வரேன். ஆனால் வந்து துளிர்கள் வந்து கருகி இந்த மாதிரி காஞ்சி போகுது. என்னதான் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா, நான் இந்த வேர்களில் ஒரு சில பூச்சிகள் மேயறதை வந்து பார்த்தேன், கருப்பு கலரில். அந்த பூச்சிகள் வந்து நான் பார்த்தேன். அதை தான் இப்போ நம்ம வந்து இதை வந்து தோண்டி பார்க்கலாம், என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ ஒரு பூச்சிகள் சின்ன சின்னதாக மேயுது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இருங்க வாங்க, நான் தெளிவாக காட்டுறேன். பாருங்கள், அந்த கருப்பு கலரில் பூச்சி மேயுதுங்களா, அப்புறம் வெள்ளை வெள்ளை கலரில் இந்த பாருங்க, நிறையா வந்து இதில் பார்த்தாலே தெரியும். இது வந்து என்ன பண்ணுதுனாக்கா, அந்த வளர்ச்சி செடியை வந்து வளர்ச்சி பண்ணாமல் வேர்களை சாப்பிட்டுட்டு நம்ம வேரழுகல் நோயை உண்டு பண்ணி இந்த மாதிரி காய வைக்குது. இது வந்து எதனால் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, தொழு உரம் நம்ம எடுத்துகிட்டு வரோம் பார்த்தீங்களா, அதில் கூட வரலாம். அல்லது அந்த மண் நம்ம செம்மண்லாம் வாங்குறோம் பார்த்தீங்களா, அதில் கூட வரலாம். நம்ம என்ன பண்ணுவோம், வெயில் காலத்தில் தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு வந்து எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் வேரை வந்து யாருமே பார்க்கறதில்ல. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் தோட்டத்துலேயும் இந்த மாதிரி செடிகளில் நீங்கள் வந்து கிளறி பார்த்தீங்கன்னாங்களே தெரியும். இந்த மாதிரி எதனா பிரச்சனைகள் இருந்ததுனாக்கா நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, வேப்பம் புண்ணாக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா தூவி விட்டுட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு வாங்க. அப்போ வந்து அந்த பூச்சிகள் வந்து கட்டுப்படும். இந்த பாருங்கள், அந்த மேய்ஞ்சி போகுது பாருங்கள். அந்த பூச்சிகள் வந்து வேரில் வர பூச்சிகள் வந்து கட்டுப்படும். இது வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா, நீங்கள் மாதத்தில் 2 முறை போடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அது வந்து கட்டுப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சேக்காய் இருக்குது பார்த்தீங்களா, சேக்காய் நம்ம ஆர்கானிக்காக இருக்கிற சேக்காயை வாங்கிக்கிங்க, கெமிக்கல் வேணாம். அந்த சேக்காயை வந்து தண்ணியில் ஊற வச்சிங்க ஒரு நாள் ஃபுல்லாக. ஒரு கைப்பிடி வந்து 1 லிட்டர் தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் வேர் பகுதியில் ஊற்றிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த வேரழுகல் நோய், இந்த பூச்சிகளும் வந்து கட்டுப்படும்.
முடிஞ்சாக்கா ஆலோவேரா ஜெல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தண்ணியில் கரைச்சி நீங்கள் வேர் பகுதியில் ஊற்றிட்டு வரலாம். இது போல் நம்ம பண்ணுறதுனால என்ன ஆகுனாக்கா இந்த வேரில் வர பூச்சிகள் எல்லாமே வந்து இறந்துட்டு துளிர்கள் வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ மெயினாக என்னென்னாக்கா வேரில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்ததுனாக்கா உங்களுக்கு துளிர்கள் வந்து இந்த மாதிரி வந்து கருக ஆரம்பிச்சிடும். துளிர்கள் வரும், ஆனால் கருகிடும். மழை காலத்தில் இந்த பிரச்சனைகள் வந்து தெரியாது. நம்ம வெயில் காலத்தில் தண்ணீர் ஊற்ற ஊற்ற இந்த பூச்சிகளுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாகும். அதனால் மழை காலத்தில் தானாகவே வந்து செடிகளுக்கு வந்து அதுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஆனால் வெயில் காலத்தில் இருக்காது. அதனால் என்ன ஆகுனாக்கா நம்ம கவாத்து பண்ணி விட்றோம் பார்த்தீங்களா, இப்போ கவாத்து பண்ணும்போது திருப்பி வர துளிர்கள் வந்து இந்த மாதிரி கருகி போயிடும். நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா வெயில் காலத்தில் தான், வெயிலால் தான் இந்த கருகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ப்ராப்ளத்தால் கூட உங்களுக்கு வந்து வர சான்சஸ் வந்து நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் ரோஜா செடியில், இது ரோஜா செடி தான்றதுல எல்லா செடியிலையுமே உங்கள் ரோஜா செடியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இதை வந்து கிளறி பாருங்கள். இது போல் பூச்சிகள் இருந்தது அப்படின்னாக்கா உடனடியாக நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு, அப்புறம் அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா சேக்காய், அதை போடுங்க. உயிர் உரம் ட்ரைகோட்ராமா விரிடி இருந்ததுன்னா கூட அதை கூட நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் வந்து போட்டு தண்ணி ஊற்றிட்டு வரலாம். இது போல் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இந்த வேரில் வர பிரச்சனைகள், அந்த பூச்சி பிரச்சனை வந்து குறையும். உங்களுக்கு துளிர்கள் வந்து நல்லா வரும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு சம்மர் டிப்ஸில் வந்து நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.